வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிற புத்தகம் உலகை உலுக்கிய நாற்பது சிறுவர்கள். இந்த புத்தகத்தை ஆயிஷா ஈரா நடராஜன் அவர்கள் எழுதியிருக்காங்க. அந்த நடராஜன் அவர்கள் ஒரு சமூக செயல்பாட்டாளர், குழந்தை இலக்கியவியலாளர் மற்றும் அறிவியல் சிந்தனை கொண்டவர். இவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார் குழந்தைகளுக்காக. அதில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த ஆயிஷாங்கிற புத்தகம். இது திரைப்படமாக கூட எடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இவர் ஆயிஷா நடராசன் அப்படின்னு அழைக்கப்படுறார். இப்போ நிழல்கள் ரவி, ஜெயம் ரவி அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இவர் ஆயிஷா நடராசன் அழைக்கப்படுறாரு. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த இப்போ கல்பனா சாவ்லா, ராமானுஜம் அவர்கள், பாரதியார் அவர்கள், Aung San Suu Kyi, Helen Keller, Steve Jobs, Bill Gates, இந்த மாதிரி நமக்கு தெரிந்த உலகில் மிக முக்கியமான பிரபலமானவர்களினுடைய குழந்தையாக இருக்கும் போது அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, ஈவன் ஒபாமாவுடைய வாழ்க்கை கூட இதில் இருக்குது. அவங்க சிறு வயதில் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத மிக ரத்தின சுருக்கமாக ஒன்றரை பக்கத்தில், அதாவது மூன்று பக்கங்கள் தான் வந்து அவர் வந்து ஒரு கதையை அதிகபட்சம் எடுத்திருக்காங்க. அதாவது ஒன் ஒன்று ரெண்டு அவ்வளோதான். இங்கே வேறு கதை வந்துருச்சு. அதிகபட்சம் ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ தினமும் ஒரு தலைவர் பற்றின கதையை நம்ம குழந்தைகளுக்கு சொல்கிறதுக்கு, இல்லை ப்ரேயரில் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தலாம். பொதுவாக பள்ளிகளில் போய் பேசுகிறதுங்கிறது ரொம்ப சவாலான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பெற்றோர் ஆசிரியர் மீட்டிங்கில் பேசுகிறீங்கன்னா ஒரு பெற்றோருக்கு தேவையான கருத்துக்கள் நீங்கள் சொல்லிடலாம். ஆசிரியர்களுக்கான மீட்டிங்க்கு போகிறீங்கன்னா ஆசிரியர்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லிடலாம். இல்லை ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு போகிறீங்கன்னா இலக்கியம் சார்ந்தவர்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லிடலாம். ஆனால் ஒரு பள்ளிக்கு பேச போகிறோம்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வெவ்வேறு வயதில் வெவ்வேறு தேவைகளோட அந்த குழந்தைகள் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் பிடிக்கும். அப்படின்னும் போது இந்த மாதிரியான புத்தகங்களில் உள்ள கதைகளை வந்து நீ அவங்களுக்கு சொல்லி நம்ம பேசணும்னா அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஏன்னா எல்லா வயதினருக்கும் புரிந்து கொள்ள இதில் ஒரு விஷயம் இருக்குது. நம்மை போல் ஒரு சிறுவனாக இருக்கும் போது அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்குவாங்க முதலாவது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, பொதுவாகவே இந்த எல்லாரும் லைஃப்லேயும் ரொம்ப சிமிலராக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க எல்லாருமே ஆசிரியர்களாலும் பெற்றோர்களாலும் அதிக கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பயப்படக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாங்க. ஐயோ இவன் என்ன ஆக போகிறானோ, இவன் ஒழுங்காக படிக்க மாட்றானே, இவன் இப்படிலாம் சேட்டை பண்ணுறானே அப்படின்னு ஒரு அச்சுறுத்தக்கூடிய குழந்தைகளாக இருந்த குழந்தைகள் தான் சாதனையாளர்களாக ஆயிருக்காங்க. நார்மலாக எல்லாரும் பண்ணுற மாதிரி ஆவரேஜாக ஒரு வேலையை பண்ணாமல் புதுமையாக செய்யும்போது இந்த சமூகம் அவர்களை பார்த்து பயந்து தான் இருக்குது. ஸோ அப்படியான மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக தரும்.
இன்னொரு விஷயம் நான் அதில் என்ன பார்த்தேன்னா, எல்லா மாணவர்கள் இதில் சாதித்த பெரும்பாலானோர் என்னென்னா, ரொம்ப சின்ன வயசுலேயே தான் படித்ததை அந்த கல்வி கிடைக்காத அந்த ஸ்லம் ஏரியாவில் உள்ள மாணவர்கள், தெரியாத மாணவர்கள், இல்லை கணக்கு வராத மாணவர்களுக்கு கணக்கு தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி போய் கற்றுக் கொடுத்தாங்க. தான் கற்றுக்கொண்டதை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், இலவசமாக கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா அதிகபட்சம் அவங்களால இப்போ சம்பாதிக்க முடியாது, சாப்பாடு போட முடியாது, இல்லை மருத்துவம் பண்ண முடியாது. ஆனால் நான் நல்லா படிச்சுட்டு வந்து படிக்காதவங்களுக்கும் சொல்லித்தர முடியும். அந்த வயதில் இந்த சமூக பணியை என்ன செய்ய முடியுமோ அதை அவங்க செஞ்சுருக்காங்க. அன்னை பெசன்ட் அம்மையார்லாம் அவங்களோட நாட்டில் அவங்க பள்ளி குழந்தையாக இருக்கும் போதே ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அன்னை தெரசா சின்ன வயசுலேயே வறுமையில் வாடுறவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்க. இது ஒரு சிறார் இலக்கிய புத்தகம்தான் அப்படின்னாலும் பெரியவர்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு புத்தகம்.